Dinamalar Pattam இதழ் சார்பில் பதில் சொல் பரிசு வெல் என்ற தலைப்பில் பள்ளி மாணவர்களுக்கான வினாடி வினா போட்டி ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. புதுச்சேரி பதிப்பு சார்பில் இந்த ஆண்டுக்கான மெகா வினாடி வினா போட்டி புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மொத்தம் நூற்று அறுபது பள்ளிகளில் நடக்க உள்ளது. இதனை தினமலர் பட்டம் இதழுடன் புதுச்சேரி ஆச்சாரியா கல்வி நிறுவனமும் இணைந்து நடத்துகிறது. புதுச்சேரியில் முதல் பள்ளியாக தேங்காய்த்திட்டு ஆச்சாரியா பாலசிக்ஷா மந்திரில் வினாடி வினா போட்டிக்கான தகுதி சுற்றாக முதல்நிலை தேர்வு நடந்தது. இதில் ஆறாம் வகுப்பு முதல் பிளஸ் டூ வரை பயிலும் அறுநூறு மாணவர்கள் பங்கேற்றனர். பொது அறிவு உள்பட இருபத்தைந்து கேள்விகள் கேட்கப்பட்டு இருபது நிமிடங்கள் தேர்வு நடந்தது. அதிக மதிப்பெண் அடிப்படையில் தலா பதினாறு மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கான வினாடி வினா போட்டி துவக்க நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடந்தது. தினமலர் வெளியீட்டாளர் K Venkatraman, sub collector Somasekhar Apparao Kotaru, Acharya கல்வி நிறுவன தலைவர் அரவிந்தன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். பதினாறு மாணவர்களும் எட்டு அணிகளாக பிரிக்கப்பட்டு வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டது. மூன்று சுற்றுகளாக நடந்த போட்டியில் ஒவ்வொரு சுற்றிலும் எட்டு திணறடிக்கும் கேள்விகள் கேட்கப்பட்டன. சவாலான கேள்விகளை அசத்தலாக எதிர்கொண்டு மாணவர்கள் பதிலளித்தனர். இதில் ஆச்சாரியா பாலசிக்ஷா மந்திர் பிளஸ் ஒன் மாணவி மோனிஷா, ஒன்பதாம் வகுப்பு மாணவி பத்மபிரியை அடங்கிய அணி இருபத்தைந்து மதிப்பெண்ணுடன் முதலிடம் பிடித்து அசத்தியது. பிளஸ் ஒன் மாணவிகள் சங்கர பாண்டியம்மாள், ஜானவி அடங்கிய மற்றொரு அணி இருபது மதிப்பெண்ணுடன் இரண்டாம் இடம் பிடித்தது. சரியான விடையளித்த மாணவர்களை பார்வையாளர்கள் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினர். முதல் இரண்டு இடம் பிடித்த அணிகள் மாநில அளவில் நடக்கும் அடுத்த சுற்று வினாடி வினா போட்டிக்கு தேர்வானது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தினமலர் வெளியீட்டாளர் K Venkatraman, sub collector Somasekhar Apparao Kotaru, Acharya கல்வி நிறுவன தலைவர் அரவிந்தன் ஆகியோர் பரிசு சான்று வழங்கி பாராட்டினர். சிறப்பு விருந்தினர்களுக்கு தினமலர் வெளியீட்டாளர் கே வெங்கட்ராமன் நினைவு பரிசு வழங்கினார். போட்டியில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதேபோல் கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் மீதமுள்ள பள்ளிகளில் நடக்கும் தினமலர் மெகா போட்டியிலிருந்து முதல் இரண்டு இடம் பிடிக்கும் அணிகள் மாநில அளவிலான அடுத்த சுற்றுக்கு முன்னேறும். அதில் முதலிடம் பிடித்து வெற்றி பெறும் மாணவர்களுக்கு ரொக்க பரிசு காத்திருக்கிறது.